எல்லாருக்கும் வணக்கம். மீனவர்கள் இன்னைக்கு வத்தையில் போய் விடுபலை விட்டு தாங்க காத்திருந்தாங்க. ஆனால் கடைசி வரைய கருப்பு கண்ணில் படவே இல்லை. கருப்புனா மீனை தாங்க சொல்லுவாங்க. அவங்க காத்திருப்பு கடைசி வரைய வெயிட்டிங்லேயே முடிஞ்சிருச்சுங்க. வாங்க பார்க்கலாம். மீனவர்கள் எப்போவுமே ஒரு கடினமான உழைப்புக்கும் பெரிய காத்திருப்புக்கும் சொந்தக்காரர்கள்னு சொல்லலாம். அவங்கள்ட்ட பொறுமை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அன்னைக்கு நாளில் மீன்களை பிடிச்சிட்டு போக முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு 2 வத்தையில் கிட்டத்தட்ட ஒரு 7 மீனவர்கள் வந்துட்டு மீன்களை வர திசையை எதிர்நோக்கி காத்திருக்காங்க. ஆமாங்க, அவங்க காத்திருப்பு ரொம்பவே கடுமையானது. என்ன காரணம் அப்படின்னா, 2 வத்தையிலையும் 2 பக்கத்துலையும் இருந்து 7 மீனவர்கள் மொத்தமாகவே எங்கேயாவது ஒரு பக்கத்தில் இருந்து மீன் தெரியுதா, அதாவது கருப்பு படுதுன்னு சொல்லுவாங்க, கருப்பை நோட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆளாக அதை வந்து ரொம்பவே கண்காணிச்சு பார்த்துருக்காங்க. ஆனால் எந்த திசையிலையுமே கருப்பு படலைங்க. கிட்டத்தட்ட நான் வந்தே ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு. ஆனால் அவங்கள்ட்ட எந்த ஆக்டிவிட்டியுமே இல்லை. இந்த விடுவலைன்னு சொல்கிறது எப்படி அவங்க வந்துட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னா, வலையோட இருமுனையும் ஒவ்வொரு வத்தையில் இருக்குங்க. மீனோட நடமாட்டம் தெரிஞ்ச உடனேயே அதை சுற்றி வளைச்சு அந்த வலையை மொத்தமாக எடுத்து அப்படி மீனை பிடிச்சிட்டு போவாங்கங்க. இவ்வளோ நேரம் அந்த ஐயா கருப்புகளை நோட்டம் விட்டுட்டு இருந்தார். அவரால் முடியலன்னு சொல்லிட்டு அந்த ஐயா உட்காந்துட்டாங்க. அடுத்த ஒரு அர்த்தவங்க வந்துட்டு இப்போ கருப்பை நோட்டை விட்டுட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து வந்தாலும் அவங்களோட பார்வைக்கு அது டக்குன்னு தென்படுங்க. தென்பட்ட உடனே இவங்க கொஞ்சம் சுதாரித்து அந்த வலைகளை வளைச்சி பிடிச்சி வேகமாக கொடுத்து தாங்க வந்து கருப்பு மீன்களை பிடிச்சிட்டு போக முடியும். சாதாரணமாக நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியை தழுவும் போது நம்ம உடஞ்சி போய் ஓரமாக உட்காந்துறோம். ஆனால் மீனவர்கள் அந்த மாதிரி தன்னோட தன்னம்பிக்கையை விடுறதே கிடையாதுங்க. எப்போவுமே அதிகாலையில் 2-3 மணிக்கெலாம் எழுந்து வந்து வத்தை எடுத்துகிட்டு போய் வலைகளை வந்துட்டு நோட்டம் விட்டு அந்த வலையை வந்து சுற்றி வர விட்டு அந்த மீன்களை வந்துட்டு கணக்கு பார்த்து அதை வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு தன்னோட முயற்சிகளை ஈடுபட்டும் எந்த ஒரு பிராயச்சித்தமும் கிடைக்காத போதிலும் அவங்க உடஞ்சி போகிறதே கிடையாதுங்க. 8 மணி ஆனாலும் சரி, 9 மணி ஆனாலும் சரி, எவ்வளோ நேரமானாலும் காத்திருந்து கிடைக்கிற மீன்களை எடுத்துட்டு பங்கு போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கையில் ரொம்பவே சிறந்தவங்க நம்ம மீனவர்கள். இது வேணும்னா ஒரு சின்ன பதிவாக இருக்கலாம். ஆனால் நான் காலையில் 7:45க்கு அந்த இடத்துக்கு போனேங்க. 9 மணி வரைய இதுதாங்க நிலவரம். வேறு எந்த ஒரு அசைவுமே அவங்ககிட்ட இல்லை. அன்னைக்கு அவங்களுக்கு மீன்களும் இல்லைங்க.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.